அனைவருக்கும் தமிழ்காதலின் அன்பு வணக்கம். வனப்பரப்பை சமநிலைப்படுத்த 33% மரங்கள் வேண்டும். இருப்பது 6 முதல் 19% மட்டுமே. ஆகையால் தான் பருவநிலை மாற்றம் ஏற்படுகிறது. ஆகையால் மரங்களை நட வேண்டும். 10 வருடங்களில் வெயில் இப்பொழுதுள்ள அளவை விட ஒரு மடங்கு நிச்சயம் அதிகரிக்கும். அப்பொழுது நம்மால் அதிக வெப்பத்தை தாங்க இயலாது. பச்சிளம் குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு சிரமம் ஏற்படும். இந்த வருடமே ஒவ்வொரு ஊரிலும் வெயிலால் கோடை கொப்பளம் வந்துள்ளது என மருத்துவ ஆய்வுகள் சொல்கிறது. நம் வீட்டை சுற்றி இடமிருப்பின் முடிந்த அளவிற்கு மரங்களை நட வேண்டும். ஆவணி மாதம் மழைக்காலம் துவங்கும். அப்பொழுது தமிழகத்தில் 10 கோடி மரக்கன்றுகள் நட இப்பொழுதே திட்டமிட வேண்டும். மரக்கன்றுகள் உற்பத்தியாளர்கள், வனத்துறை, பள்ளி தாளாளர்கள், உயர் பதவிகளில் இருப்போர், பிரபலங்கள், ஆன்மீக தலைவர்கள், அனைத்து மதங்களின் குருமார்கள், கிராம தலைவர்கள், ஊர் தலைவர்கள், அனைத்து கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி செயல்பட வேண்டும். அதற்கு இப்போதிருந்தே தயாராக வேண்டும். உங்களுக்கான ஒரு குழுவை உருவாக்கி கொண்டு செயல்படுங்கள். 1 கோடி குடும்பம் தலா 10 மரக்கன்றுகள் நட்டு சாதித்தால் ஒவ்வொரு மரக்கன்றிற்கும் அடுத்த ஒரு வருடம் தினமும் 1 லிட்டர் நீர் விட்டால் போதும். இதேபோல சில வருடங்கள் தொடர்ந்து செய்தால் 2030க்குள் தமிழகமும் குளிர்ந்து போகும். ஊர்களில் சிறு சிறு குழுக்களாக இன்றே ஆயத்தமாகுங்கள். கிராமங்களில் இன்னும் அதிக மரக்கன்றுகளை நடுவதற்கு திட்டமிடுங்கள். மரக்கன்றுகள் வாங்கிக் கொடுங்கள். மரக்கன்றுகள் நட எண்ணுபவர்களுக்கு உதவுங்கள். மரக்கன்றுகள் தேவைக்கு உங்களுக்கு அருகாமையில் உள்ள நாற்றுப் பண்ணைகளில், நர்சரிகளில் இப்பொழுதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். பொது இடங்களில் புங்கன் மரம், வேப்பமரம், ஆவி மரம், அரச மரம், குருவி பழம் என்ற சர்க்கரை பழம், லட்டுப்பழம் இவைகளை நன்கு வளர்ந்த கன்றுகளாக பார்த்து வாங்கி நடுவது நன்று. புங்கன் மரத்தை ஆடு மாடுகள் மேயாது. நீர்வழி தடங்களில் பூவரச மரம், பனைமரம் வைப்பது சிறந்தது. பாதுகாப்பு உள்ள வீட்டுக்கு அருகிலுள்ள இடங்களில் அவரவர் விருப்ப மரக்கன்றுகளை நடலாம். கருவேப்பிலை, லட்சக்கொட்டை கீரை, தேக்கு, நாட்டு மாமரம், நாட்டு பலா, நாட்டு அத்தி, குமிழ், மகாகனி, மலைவேம்பு போன்ற மரங்களை நடலாம். வழிபாட்டு தலங்களில் மரமல்லி, மகிழமரம், மனோரஞ்சிதம், பாரிஜாதம், புன்னை மரம், செண்பக மரம், மருதாணி போன்றவற்றை நடலாம். 2030இல் பச்சை பசேல் என்று தமிழகத்தை உருவாக்குவோம் என்று அனைவரும் சூளுரை எடுத்துக்கொண்டு ஒன்றுபட்டு வென்று காட்டுவோம். நன்றே செய்வோம், அதனை இன்றே செய்வோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.